ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து பொத்துவிலில் நடைபெற்ற கூட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான Rishad Bathiudeen கருத்து வெளியிட்டிருந்தார். இதன்போது இதற்கு முதல் பொத்துவிலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமும் அதேபோன்று தானும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதைப் போன்று அந்த கூட்டத்தில் பலர் விமர்சனங்களை கொட்டி தீர்த்ததாக முன்னாள் அமைச்சர் Rishad Bathiudeen தெரிவித்திருந்தார்.
மண்ணிலே ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியை அழைத்து வந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது. கொஞ்ச நேரம் பேச்சுக்களை பார்த்த பொழுது இந்த நாட்டுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சகோதரர் முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் Rauff Hakeem அவர்களும் நானும் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவது போல தான் இந்த மேடையிலே பேசிய எல்லாரும் பேசியதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். இறக்குமதி செய்யப்பட்ட அமைச்சர் அலி சபரி அவர்களும் அதே போல ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் பாய்ந்தவர்களும் ஏற்கனவே மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது பாய்ந்தவர்களும் எல்லோருமாக சேர்ந்து அந்த வேலையை கச்சிதமாக செய்திருந்தார்கள்.
இதேவேளை பொத்துவிலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து இடம்பெற்ற பொதுக்கூட்டத்துக்கு பொதுமக்கள் வெளியூர்களில் இருந்து அழைத்து வரப்பட்டதாகவும் அவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டதாகவும், அதே சமயத்திலேயே பாலர் பாடசாலையினுடைய ஆசிரியர்கள் அதே போன்று அங்கே படிக்கின்ற மாணவர்களின் பெற்றோர்கள் அங்கே அழைத்து வரப்பட்டதாகவும் Rishad Bathiudeen பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
பொத்துவிலே கூட்டம் என்றார்கள். ஆனால் சம்மாந்துறை, சாஞ்சமருது, அங்கே இங்கே மக்கள் பஞ்சத்தில் இருக்கின்ற மக்களை தேடி அங்கெல்லாம் போய் பாலர் பாடசாலை ஆசிரியர்களை தேடி அங்கே இங்கே என்று மூவாயிரம் ரூபாய் பணத்தோடு இன்னும் என்னெல்லாம் தர முடியுமோ தருகிறோம் என்று ஏமாற்றி இந்த மக்களை ஏற்றி வந்ததை நூற்றுக்கணக்கான பஸ்கள் இந்த பிரதேசத்திற்கு வந்து போனதை நாங்கள் அறிந்தோம்.
இதேவேளை ஜனாதிபதியிடமிருந்து சில வரப்பிரசாதங்களை பெற்றுக் கொள்வதற்காக பொத்துவில் பாராளுமன்ற உறுப்பினர் செயற்படுவதாகவும் முன்னாள் அமைச்சர் Rishad Bathiudeen குற்றம் சுமத்தினார்.
இந்த ஊரிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நமது தியாகத்தினாலும் நமது ஏழைகளுடைய பிரார்த்தனைகளினாலும் நமது கட்சி கட்சியுடைய ஏனைய வேட்பாளர்களுடைய கடினமான உழைப்பினாலும் உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏதோ அவருக்குத்தான் இந்த பொத்துவில் முழுக்க ஒன்றுபட்டு அவருக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று ஜனாதிபதியிடத்திலே சொல்லி இன்னும் ரெண்டு மூன்று பெர்மிட் எடுப்பதற்காக அவ்வாறான ஒரு கூட்டத்தை செய்தாரோ என்று எங்களுக்கு தெரியவில்லை. என்ன பெர்மிட் நான் சொல்ல இல்லை.
இதேவேளை பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அமைச்சர் Rauff Hakeem தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது பிரதேச சபை வாசலை மிதிக்காதவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆசைப்படுகின்றார்கள் என்ற ஒரு கருத்தை தான் தற்போது ஏற்றுக்கொள்வதாக முன்னாள் அமைச்சர் Rishad Bathiudeen தெரிவித்தார்.
ஆனால் எங்களிடத்திலே ஒருவர் வந்து சேர்ந்தார். வந்த பொழுது எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் இந்த ஊரிலே சொல்லியிருந்தார், பிரதேச சபை வாசலுக்கு கூட போகாதவர் என்று ஏதோ கனவு காண்கிறார் என்று அன்று சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அந்த வேலைகளிலே அதையெல்லாம் நாங்கள் வித்தியாசமாக பார்த்தோம். ஆனால் இன்று நாங்கள் புரிந்து கொண்டோம், இந்த நாட்டு வரலாற்றிலே இவரை போல ஒரு மோசமானவரை இந்த பாராளுமன்றம் இன்று வரை காணவில்லை என்பதை நான் சொல்லியாக வேண்டும். இந்த அளவுக்கென்றால் கோட்டாபே ராஜபக்ச மையத்தை எரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபே ராஜபக்ச மோசமான ஆட்சியை தந்து கொண்டிருந்த பொழுது கோட்டாபய ராஜபக்ச கேவலமானவர் என்று மேடை மேடையாக பேசியவர் தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர். தேர்தல் முடிந்து ஒரு சில தினங்கள் போகவில்லை, அதே வாயால் கோட்டாபையை விட சிறந்த ஆட்சியாளன் இந்த நாட்டிலே கிடையாது என்று பெருமையாக பேசியவர் தான் உங்களுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர். அது போதாதென்று பசில் ராஜபக்ச அவரை பற்றி புகழ்ந்து பேசியவர்களிலே இந்த நாட்டிலே அதிக புகழ்ச்சியாக பேசியவர் யாராவது இருப்பாராக இருந்தால் அவரும் இந்த ஊரைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான். ஏழு மூளை என்று சொன்னார். பசில் ராஜபக்ச வந்தால் தான் இந்த நாட்டை காப்பாற்றலாம் என்று சொன்னார். பசில் ராஜபக்ச வந்து நிதியமைச்சை பொறுப்படுத்தால் தான் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் அதாவது எழுச்சி பெறும் என்று சொன்னார். அவர் சொன்ன அவருடைய வார்த்தையின் பிரகாரம் அவ்வாறு நடைபெறவில்லை. பசில் ராஜபக்ச பொறுப்படுத்தார், ரெண்டு மூன்று மாசம் போகவில்லை, ஒரு பட்ஜெட் கூட அவருடைய பட்ஜெட் முழுமையாக இடம்பெறாத காலத்திலே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நாடு குட்டி சுவராகி பாதையிலே மக்கள் வந்து எந்த பசில் ராஜபக்ச நாட்டை பாதுகாப்பார் என்று இந்த எம்பி சொன்னாரோ இந்த அந்த பெசில் ராஜபக்சவை வெளியேறு, ராஜினாமா செய் என்று அவருடைய அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களிலே அதிகமானவர்கள் போராட்டம் நடத்தி அவருக்கு நல்ல ஒரு புதிய பெயரை வைத்து அவரை ராஜினாமா செய்ய வைத்த வரலாறு இந்த ஊரிலே இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது.
இதே நேரம் பொத்துவில் பாராளுமன்ற உறுப்பினர் அன்று கோட்டாபய பசில் ராஜபக்சவை அதிகமாக புகழ்ந்ததாகவும் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அதிகமாக புகழ்ந்து வருவதாகவும் முன்னாள் அமைச்சர் Rishad Bathiudeen தெரிவித்தார்.
அதன் பிறகு ரணில் விக்ரமசிங்க அவருடைய புகழ் பாடத் தொடங்கினார் என்று மிக வித்தியாசமான முறையிலே அவருடைய புகழை பாடி தருகிறார். ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு தனிப்பட்ட கோபதாபம் எங்களுக்கு கிடையாது என்று இவரை போலதான் மிக மோசமானவர்கள் எல்லோரும் அந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு சுத்தி இருக்கிறார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்த மரியாதையும் இந்த கொஞ்ச காலத்திலே ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டு போய்கொண்டிருக்கிறது.
இதேவேளை தற்போது தேர்தல் களத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு போட்டியாக நாமல் ராஜபக்சவே காணப்படுகிறார் என்றும் முன்னாள் அமைச்சர் Rishad Bathiudeen தெரிவித்தார்.
அன்று போட்டியாளராக சஜித் பிரேமதாசாவோடு இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலிலே இந்த கல்வர் கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு அவருடைய செல்வாக்கு படிப்படியாக குறைந்து இன்று மூன்றாவது இடத்திலே நாமலோடு போட்டி போடுகின்ற மூன்றாம் நாளா என்று போட்டி போடுகின்ற நிலைமைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது. அனுராதபுரத்திலே ஒரு கூட்டம் நாலு அஞ்சு நாட்களாக கூட்டத்தை காணவில்லை. இந்த அதன் பிறகு நடந்த கூட்டம் இந்த மண்ணிலும் ஏறாவூரிலும் பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்து பஸ்களிலே ஏற்றி இறக்கிய கூட்டம். அதன் பிறகு நீங்கள் பார்க்கலாம் எவ்வாறான கூட்டங்கள் நடைபெறுகிறது என்று. ஆனால் நேற்று நாங்கள் கலந்து கொண்டோம். கந்தலாயிலே மக்கள் வெள்ளம், கிண்ணியா அதாவது கிண்ணியாவுக்கு அருகிலே உள்ள ஊரிலே வெள்ளைமணலிலே பெரிய கூட்டம். அதன் பிறகு ஏறாவூரிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள், இறுதியாக சம்மாந்துறையிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள். எனவே அவ்வாறு இந்த மக்கள் அலை அலையாக திரண்டு வந்து சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக அவர்களுடைய அவர் உற்சாகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
சஜித் பிரேமதாசவிடம் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்த சமயத்தில் அதனை நிராகரித்தமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் Rishad Bathiudeen கருத்து வெளியிட்டிருந்தார். அதே நேரம் சஜித் பிரேமதாசவிடம் Rauff Hakeem போன்ற பலம் பொருந்திய அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
எனவே அன்பு சகோதரர்களே, இந்த மேடையிலே இன்னும் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார்கள். சஜித் பிரேமதாசா கோட்டாபே கூப்பிட்டு இந்த நாட்டினுடைய பிரதமர் பதவியை பொறுப்படுங்கள் என்று சொன்ன பொழுது சஜித் பிரேமதாசா பாரம் எடுக்க பயந்தார் என்றார்கள். எனவே பயந்தவர் எப்படி இந்த நாட்டை ஆழ்வார் என்று இன்று கேட்கிறார்கள். இந்த ஊரிலே பேசியதில் எங்களுடைய சேர்மன் மர்ஷத் சொன்னார், அந்த விஷயத்தை பேசினார்கள் பெரிதாக என்று. ஆனால் சஜித் பிரேமதாசா பயப்படவில்லை. கோட்டாபே என்ற ஒரு கொடுங்கோலன், கோட்டாபே என்ற ஒரு மோசமான ஒரு அரக்கத்தனம் பிடித்த ஆட்சியாளன், அவரை வெளியேறு, நீ வெளியேறு, நீ ராஜினாமா பண்ணு என்று நாட்டு மக்கள் பல நாட்களாக, நூற்றுக்கணக்கான நாட்களாக தாகம் பசியோடு பாதையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபே ராஜபக்ச அச்சத்தினால் தன்னுடைய பதவியை பாதுகாப்பதற்காகத்தான் பிரதமர் அண்ணனை விலக்கிவிட்டு அவர் சஜித் பிரேமதாச அவர்களையும் அதே போல சரத் பொன்சேகா அவர்களையும் ரணில் விக்ரமசிங்க விஜயதாஸ் அண்மையிலே சொல்கிறார் அவரையும் அழைத்ததாக இவ்வாறு பலரை அழைத்தார். ஆனால் சஜித் பிரேமதாசா என்பது ரணில் விக்ரமசிங்க அவர்களைப் போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உள்ள கட்சி அல்ல. சஜித் பிரேமதாசாவோடு பல கட்சிகள் இருந்தது. S L M C இருந்தது, A C M C இருந்தது, T P இருந்தது, திகாம்பரம் இருந்தார், ராதாகிருஷ்ணன் இருந்தார், இன்னொரு என்ன பல கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான், கூட்டமைப்புடைய தலைவர் தான் சஜித் பிரேமதாசாவாக இருந்தார். எனவே அழைத்தவுடன் ஆசையோடு பதவி மோகத்தோடு போக வேண்டிய தேவை அவருக்கு இருந்திருந்தால் போய் எடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறான ஒருவர் அல்ல சஜித் பிரேமதாசா. ஐம்பத்தி ரெண்டு நாள் ஞாபகம் உங்களுக்கு இருக்கும். மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக மைத்ரிபால ஆக்குவதற்கு முன்னர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு பல முறை பல முறை தொலைபேசியிலே அழைப்பு கொடுத்து ரணிலை நீக்குகிறேன், நீங்கள் பிரதமராக வாருங்கள் என்று இவருக்கு அழைத்த பொழுது பதவி ஆசை பிடித்தவராக இருந்திருந்தால் அன்று போயிருக்கலாம், கட்சியையும் அவர் கைப்பற்றியிருக்கலாம். அவ்வாறு செய்யவில்லை. பதவி மோகம் பிடித்தவர் அல்ல அவர். ரணில் விக்ரமசிங்கவுக்குத்தான் மக்கள் ஆணை கிடைத்தது. அவர்தான் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் அந்த காலத்திலும் அதற்கு முன்னரும் அது முடியும் வரை இருக்க வேண்டும் என்று நியாயத்தோடு பேசியவர் சஜித் பிரேமதாசா. அதே போல கோட்டாபய ராஜபக்ச அழைத்த பொழுது அவர் ஏலாது என்று சொல்லவில்லை, எங்களை அழைத்து பேசினார். நாங்கள் எல்லோரும் சொன்னோம், நீங்கள் பொறுப்பெடுக்கலாம், ஆனால் மக்களுடைய கோரிக்கை கோட்டாபே வெளியேற வேண்டும், மக்களுடைய கோரிக்கை ஜனாதிபதி கதையிலிருந்து கதிரையிலிருந்து கோட்டாபே வெளியேற வேண்டும். எனவே அதை எவ்வாறு எப்பொழுது கோட்டாபே விலகுவார் என்று கேட்டு முதலிலே கடிதம் எழுதுங்கள் என்று நாங்கள் சொன்னோம். அதை கேட்டு அவர் உடனடியாக கோட்டாபேக்கு கடிதம் எழுதினார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அழைத்த பொழுது எந்த நேரமும் வருவதற்கு தயாராக இருந்தால் அவரிடத்திலே கேள்வி கேட்பதற்கு, கேட்க சொல்லுவதற்கு எந்த கட்சிகளும் அவரிடம் இருக்கவும் இல்லை, அவர் அவ்வாறான கேள்வியை கேட்கவும் இல்லை. எனவே அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, நாட்டை செய்வதற்கு பயந்து வேணாம் என்று அவர் சொல்லவில்லை, அல்லது நாட்டுடைய அந்த கஷ்ட காலத்திலே பொறுப்பெடுப்பதற்கு அவர் பயப்படவில்லை. அவரிடத்திலே பலமான டீம் இருக்கிறது. இந்த சுஜீவ சேரசிங்க அந்த அமைச்சராக இருந்தார், டாக்டர் ஹர்ஷ இருந்தார், எரான் இருந்தார், கபீர் ஹசீம் இருந்தார், அமைச்சர் Rauff Hakeem இருந்தார், இன்னொரு என்ன பலம் பொருந்திய பல அமைச்சர்கள் அவரோடு அமைச்சு பதவிகளை வகித்த பலம் பொருந்தியவர்கள் என்று இருந்தார்கள். ஆனால் அவர் சொன்னார், கோட்டாபே நான் இந்த பதவி எடுக்கின்றேன், நீங்கள் எப்போது விலகுவீர்கள் என்று கேட்கின்ற கட்ஸ் இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு அன்று இருந்ததனால் தான் கோட்டாபே அவருக்கு அந்த பதவியை கொடுக்கவில்லை. எனவே அன்பு சகோதரர்களே, இங்கு ஒரு எம்பி, அந்த எம்பி பொய் சொல்லுகிறார். அவர் டெலிபோனிலே ஹலோ என்று சொன்னால் அதற்கு பிறகு பேசுகிற அவ்வளவு வார்த்தையும் ஹலோ மட்டும்தான் உண்மை, மற்ற அவ்வளவும் அவர் பேசுகிற எல்லாம் பொய்யான வார்த்தைகளை தான் பேசுவார். எனவே அவ்வாறான ஒருவரை நாங்கள் பிழையான முடிவெடுத்து விட்டோம். நீங்களும் அவரின் மீது நம்பிக்கை கொண்டீர்கள், அவருக்காக ஏழைகள் தியாகிகள் சொந்த பணங்களை செலவு செய்தீர்கள், அவ்வாறான தியாகத்தோடு அவரை உருவாக்கினீர்கள். ஆனால் இன்று அவர் செய்கின்ற விஷயங்கள் மிக வேதனையாக இருக்கிறது. நிறைய பேரிடத்திலே பணம் வாங்கி இருக்கிறார். அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி கனடாவுக்கு அனுப்புகிறேன், அங்கே அனுப்புகிறேன், இங்கே அனுப்புகிறேன் என்று எல்லாரும் தெரியாமல் எங்களுக்கும் கால் பண்ணி கேட்கிறார்கள். இதெல்லாம் ஒரு கேவலமான தொழில். இதை ஏன் நான் இங்கு சொல்ல வேண்டும் என்றால் இனியும் யாரும் ஏமாந்து விடாதீர்கள் என்பதற்காக உங்களிடத்திலே நான் மிக தாழ்மையாக கேட்கின்றேன். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த மண்ணிலே நேற்று இரவு சில நாடகங்கள் நடந்ததாக கேள்விப்படுகிறோம். காலையிலே அந்த நாடகத்தை நடாத்திவிட்டு அவரே ஊடகங்களிலே செய்தி பரப்புகிறார். நான் சொன்னேன், எங்களுடைய முனாசிடத்திலே சொன்னேன் முனாசிடத்திலே சொன்னேன் நல்ல பிரச்சாரம் நமது கூட்டத்துக்கு ஆட்களை அனுப்புவதற்கான ஆட்களை அனுப்புவதற்கான ஒரு பிரச்சாரமாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னேன். எனவே இவ்வாறான சின்ன பிள்ளையை நம்பி எதிர்காலத்திலே ஏமாந்து விடாதீர்கள். அவருக்கு ஒன்று ரெண்டு பெர்மிட் கிடைப்பதற்காக உங்களுடைய வாக்குகளை மற்றவர்களுக்கு அளித்து விடாமல் எல்லோரும் ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியிலே பங்காளிகளாக ஆகிக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது, அவருக்கு நாங்கள் சொல்லி இருக்கிறோம். அவருடைய பேச்சிலே இன்ஷா அல்லாஹ் அந்த பேச்சுகளுக்கான பிரச்சனைகளுக்கான முடிவுகளை சொல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.